வணக்கம். rahul gandhiயின் தமிழ்நாடு பயணம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயலால் அதிர்ந்து போன பிரதமர் Modi மற்றும் பாஜக. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வரும் வெள்ளிக்கிழமையன்று தமிழ்நாட்டில் lokshaba தேர்தல் நடைபெறுகிறது. அதன்படி தமிழ்நாட்டில் தேர்தல் களம் அனல் பறந்து வருகிறது. தொடர்ந்து தேசிய தலைவர்கள் பலரும் தமிழகத்திற்கு வந்து தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக பாஜகவை சேர்ந்த தேசிய தலைவர்கள் பலரும் அடுத்தடுத்து தமிழகத்திற்கு வந்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் நேற்றைய தினம் இந்திய கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் rahul gandhi அவர்கள் தமிழகம் வந்தார். அதன்படி தமிழகம் வந்த rahul gandhiக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சார்பாக பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அதாவது கடந்த நான்கு மாதங்களில் பிரதமர் Modi அவர்கள் ஏழு முறை தமிழகத்திற்கு வருகை புரிந்துள்ளார். ஆனால் இந்த ஏழு முறையும் பிரதமர் Modi அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பை காட்டிலும் நேற்றைய தினம் rahul gandhiக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. குறிப்பாக பிரதமர் Modi அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தபோது கொடுக்கப்பட்ட வரவேற்பை காட்டிலும் rahul gandhiக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்பது முதலமைச்சர் mk Stalin அவர்களது நோக்கமாக இருந்தது. மேலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தற்போது திமுக ஆளும் கட்சியாக இருக்கிறது. அதன்படி நேற்றைய தினம் rahul gandhiக்கு இந்தியாவை திரும்பி பார்க்கும் வகையில் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. மேலும் நேற்றைய தினம் கோவையில் rahul gandhi மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகிய இருவரும் இணைந்து ஒரே மேடையில் பிரச்சாரம் மேற்கொண்டனர். இந்த பொதுக்கூட்டத்திற்கு வரலாறு காணாத அளவில் மக்கள் அலைகடல் என திரண்டு வந்தனர். எதிர்பார்த்ததை காட்டிலும் நேற்றைய திமுக கூட்டணியின் கோவை பொதுக்கூட்டத்திற்கு எக்கச்சக்கமான மக்கள் கூட்டம் வந்திருந்தனர். இந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து rahul gandhi அவர்களே ஒரு நிமிடம் ஆச்சரியப்பட்டு போனார். அத்துடன் நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டம் இந்திய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இது சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் நேற்றைய தினம் ட்ரெண்டானது. இது பிரதமர் Modi மற்றும் பாஜகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டம் இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே நேற்றைய தினம் தமிழ்நாடு வந்திருந்த rahul gandhiயிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகவும் நெருக்கம் காட்டினார். அதேபோல் rahul gandhi அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் மிகவும் நெருக்கமாக பழகினார். குறிப்பாக மேடையிலேயே rahul gandhi அவர்கள் என்னுடைய அண்ணனாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்க்கிறேன் என்றும், அரசியல் ரீதியாக நான் யாரையும் என்னுடைய அண்ணனாக பார்த்ததில்லை என்றும், ஆனால் mk Stalin அவர்களை மட்டும் நான் என்னுடைய மூத்த அண்ணனாக நினைக்கிறேன் என்றும் rahul gandhi அவர்கள் பேசினார். இவ்வாறாக நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் rahul gandhi அவர்களும் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக காணப்பட்டது பாஜகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் Modi அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தபோதெல்லாம் காட்டாத ஒரு நெருக்கத்தையும் அன்பையும் நேற்றைய தினம் தமிழ்நாடு வந்த rahul gandhiயிடம் காட்டிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றியும், நேற்றைய கோவை பொதுக்கூட்டத்தை இந்தியாவை திரும்பி பார்க்கும் வகையில் பிரம்மாண்டமாக நடத்தி காட்டி அசத்தியிருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.